காலகட்டியிலேருந்து அடுத்து வந்து ஆலதமலை வந்து ஏற ஆரம்பிச்சிட்டோம். இதில் வந்துட்டு இந்த மலை தான் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்ட்டு இருக்காங்க. நம்ம ஃபஸ்ட் டைம் வந்ததுனால வந்து நம்மளுக்கு சரியாக தெரில. இதான் ரெண்டாவது டைம் வந்திருக்கோம். சொன்ன மாதிரியே ரொம்ப ஹைட்டாகவே இருக்குது. நல்லாவே மேலே மரம் ஏறிட்டுருக்கோம்.
అన్నస్వామి బయలుదేరిపోయారు అక్కడ ఉన్నారా?
சாமி என்னாச்சு, ஏறலையா? ஆ ஏறலையா? கட்டு சாமி பார்த்து வாங்க சாமி. நம்மளுக்கே ரொம்ப மூச்சு வாங்க. ஐயப்பா தான் நம்மளை தூக்கி விடணும்.
சரணம் சொல்லுங்க சாமி.
சுவாமியே ஐயப்போ, சாமி அப்பா சரணம் அப்பா, பந்தள ராஜா பவரகிரீசா சாமியே ஐயப்போ.
சாமி இல்லை, அவருக்கு கண்ணீர் இல்லை.
கண்
தண்ணி எப்படி போடுதான்? பரவாயில்ல, அவரு டஃப் கொடுத்து வர்றாரு. அவர் வந்துடுவார், வந்துடுவார், அதெல்லாம் வந்துடுவார். மேலே போய் ரெண்டு நாள் வந்துடுவார். மணிமா அங்கே நிற்கிற மாதிரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை பாருங்க, நம்ம ஐயப்பா பத்தர்கள்.
சாமியே சரணமையப்பா. நாம பாத யாத்திரை தொடங்கி இதோட வந்து ரெண்டாவது நாள் ஆகுது. பாத யாத்திரை எங்கேருந்து தொடங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எரிமேலியிலேருந்து தொடங்கணும். எரிமேலியிலேருந்து நேராக காளைகட்டி வந்தோம். காளைகட்டியிலேருந்து அழுதாமலை ஏறி இறங்கி அப்புறம் வந்துட்டு முக்குழி அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கேருந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போகாமல், அதாவது பம்பை கோயில் பார்த்து போகாமல், அரியங்குடியில் வந்து நாங்கள் எல்லாமே நம்ம பொறுப்பு வந்து ஒரு ரெண்டு நாள் தங்குவாங்க. அதாவது இங்கே sakthi poojai, அப்புறம் வந்து இந்த சப்பரம் எல்லாம் விடுற மாதிரி ஒரு சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லாம் இருக்குது. ஸோ அதை முடிக்கிறதுக்காக அரி அரியங்குடி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருந்தோம். இப்போ அங்கே தான் வந்து நம்ம ஸ்டே பண்ணியிருக்கோம். இங்கே வந்து ஒரு நாள் ஒரு நாள் கூட ஒரு நாள் வந்து தங்கிட்டு அப்புறம் நல்லா சாப்பாடு எல்லாமே சாப்பிட்டுட்டு அப்புறம் இங்கே இருந்து வந்து நம்ம பாத யாத்திரை வந்து தொடங்க போகிறோம். ஸோ அரியங்குடியில் நாங்கள் தங்கியிருக்க இடம் எல்லாமே உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வாங்க பார்க்கலாம். நைட்டு சாப்பிடறதுக்காக நமக்கு கிழங்கு அப்புறம் வந்து பஜ்ஜி எல்லாமே வந்து ரெடி ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா நடந்து வந்த கலப்பு இருக்கிறதுனால வந்துட்டு நல்லா ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக எப்படி ஒரு ஸ்டே பண்ணதுக்காக அரியங்குடிக்கு வந்திருக்கோம். ஸோ இங்கே தான் வந்து நாளைக்கு வந்து நம்ம sakthi poojai அப்படின்னு வந்து கழிப்போம். அதுவும் எப்படிலாம் கழிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேன். நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நிம்மதியாக ஒரு தூக்கம் போட்டுட்டு அப்புறம் வந்து நாளைக்கு வந்து கிளம்பிக்கலாம். சாமியே சரணம் ஐயப்பா. நாம் அரியங்குடியில் வந்து தங்கியிருக்கோம். நம்ம தங்கியிருக்க பிளேஸ் வந்து இதுதான். அதாவது sakthi poojai கழிக்கிறதுக்காக நம்ம சப்பரம் எல்லாமே கட்டியாச்சு. அப்புறம் கன்னிசாமி எல்லாமே வந்துட்டு சின்ன சின்ன ஃபங்க்ஷன்லாம் ரெடி பண்ணுவாங்க. அது வந்து நம்ம குருசாமிகிட்ட கேட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம் என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு வந்துட்டு. ஸோ வாங்க குருசாமிகிட்ட எப்படிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு வந்து கேட்கலாம். இந்த சக்தி பூஜையை பற்றி சொல்லுங்கள், எப்படிலாம் கழிப்பீங்க அப்படின்ட்டு.
சக்தி பூஜை நாங்கள் வந்து இப்போ ஒரு முப்பத்தஞ்சு வருஷமாக கழிச்சிட்டு வரோம்.
சக்தி பூஜைனா என்ன, அதை எப்படிலாம் கழிப்பீங்க அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்கள்.
அது ஐயப்பனுக்காக பண்ணுதோம்.
அது யா எப்படிலாம் பண்ணுவீங்க அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள்.
ஐயப்பா போத ஐயப்பா அனுப்ப.
கையை இப்படி நீளமா ஏத்தியா? சாமியே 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 சாமியே. அடுத்த சாமி அப்படியே அப்படியே இரு. அடுத்த சாமி. சாம்பார் ஊத்து, சாம்பார் ஊத்து, இல்ல சாம்பார் இல்ல. சாம்பார் ஊத்து.
நில்லு நில்லு நில்லு.
சாமியே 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 சாமியே.
கூட்டுங்க
sakthi poojai வந்து கழிச்சிட்டு இருக்கோம் பாருங்க. அதான் அழகாது. அதாவது கன்னிச்சாமி முதல் டைம் சாமி மாலை போட்டாங்க அப்படின்னா வந்துட்டு இந்த நம்ம சாப்பிட்ட இலையில எல்லாமே விரித்து வச்சுட்டு அழகாக வந்து உருள சொல்லுவாங்க. அது நம்ம இதை பற்றி நினைக்காம வந்து உருளணும். ஸோ உருண்டுட்டாங்க. அப்புறம் வந்து அந்த பக்கத்துலேயே இருந்து ஆறு எல்லாமே இருக்குது. அந்த ஆற்றுல வந்து குளிச்சுட்டு அப்புறம் நம்ம இந்த சப்பரம் ஒன்று நாங்களே இங்கே வந்துட்டு இங்கே கிடைக்கிற பொருளை வச்சு சப்பரம் வந்து கட்டிடுவோம். அதை கட்டிட்டு அப்புறம் அதை வந்து ஆற்றுலையும் விட்டுட்டு அப்புறம் வந்து இங்கே இருந்து அந்த இருமுடி கட்டி வந்து தூக்கிட்டு அப்படியே வந்து சாமி போயிடலாம். இங்கே இருந்து கிட்டத்தட்ட ஒரு
செல்லுல காட்டுங்க. அது சேர்த்து எடுத்தானே. சாமியே சாமியே ஐயப்பா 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 சாமியே சாமியே.
வெங்கடேசன் கிளம்ப சப்பரம் தூக்கிறோம். வாங்க
வாங்க.
ஆ
சரணமையப்பா சரணமையப்பா.
சரணையப்பா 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 சரணையப்பா. ஓம் ஸ்ரீ ஹரிஹர ஆனந்த ஐயப்பா சுவாமி சுவாமியே.
ஆடிட்டு போங்க, ஆடிட்டு போங்க.
ஐயப்போ ஐயப்போ.
முன்ன முன்ன போ.
ஐயப்பா ஐயப்பா ஐயப்பா.